ஆனா கோயிலுக்கு போகும்போது என்ன செய்யறோம்? செல்போன் பேசிட்டு போறோம், செல்போனை பாக்கெட்லயே வச்சுக்கிறோம். அந்த கோயில்கள்ல இருக்கக்கூடிய ஆற்றல்கள் இங்கு தடுக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா இரவு நேரங்கள்ல தூங்கும் போது பல பேர் தலகாணி கடியில செல்போனை வச்சுக்கிறாங்க. அந்த எண்ண சிதறல்களும் மன ரீதியான பாதிப்புகளுக்கு காரணம் எதுனா நீங்க தான். ஒருத்தரை வந்து சிகரெட்டு பிடிச்சிட்டு அவருக்கு ஒரு வீரம் வந்தது போல, மது அருந்திட்டு அவருக்கு வீரம் வந்தது போலெல்லாம் படம் எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய ஆற்றல்களும் உங்களுடைய வேண்டுதல்களும் உங்களுக்கு தெரியாமலே இங்க விரயமாகிட்டு இருக்குங்கிறத நீங்க மறந்துடுறீங்க. பொதுவா நம்ம கோயிலுக்கு போறோம், ஆலய வழிபாடு பண்றோம், பூஜை பண்றோம், பரிகாரம் பண்றோம்னா எதற்குனா உங்களுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக, உங்களுடைய பிரார்த்தனைக்காக. ஆனா கோயிலுக்கு போகும்போது என்ன செய்யறோம்? செல்போன் பேசிட்டு போறோம், செல்போனை பாக்கெட்லயே வச்சுக்கிறோம். மனைவியை கூட பாதி பேர் பக்க பக்கத்துல வச்சுக்கிறது கிடையாது. ஆனா செல்போனை தன்னை விட்டு நகர்த்துறதே கிடையாது. பேசாம மனைவியை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு பதிலாக செல்போனை கூட கல்யாணம் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்கலாம்னு நிறைய பேர் சொல்லக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாயிருச்சு. அப்ப அந்த செல்போன் பயன்படுத்துறதுனால அந்த கோயில்கள்ல இருக்கக்கூடிய ஆற்றல்கள் இங்கு தடுக்கப்படுகிறது. ஒரு கோயில்கள்ல இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய ஆற்றல்களே உங்களுக்கு தடுக்கப்படும் போது நீங்கள் உங்களுடைய உடல்ல சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த தெய்வீக ஆற்றலை நீங்க செல்போன் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிறத நீங்க யோசிக்கணும். அப்ப கோயிலுக்கு போகும்போது செல்போன் பயன்படுத்துறது, செல்போன்ல பேசிக்கிட்டு போறது, செல்போனை பயன்படுத்தி போட்டோ பிடிச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் கண்டிப்பா ஆலயத்திலையும் ஆலய வழிபாட்டிலையும் கண்டிப்பா தவிர்க்கணும். அதே போல தியானம், யோகம், தவம் பயிற்சி பண்றவங்களும் நீங்க செல்போனை பயன்படுத்தலாம் தேவைக்கு. பயன்படுத்திட்டு உங்களிலேருந்து ஒரு ரெண்டு அடி ஒரு அடி தள்ளி வச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா இரவு நேரங்கள்ல தூங்கும் போது பல பேர் தலகாணி கடியில செல்போனை வச்சுக்கிறாங்க. பக்கத்துல பொண்டாட்டி படுக்குதோ பிள்ளைங்க படுக்குதோ இல்லையோ செல்போனை பக்கத்துல படுக்க வச்சுக்கிறாங்க. இந்த செல்போனை உங்கள் அருகில் நீங்கள் வைக்காமல் முடிந்தவரை தள்ளி வைக்க முயற்சி செய்யுங்க. இதனால உங்களுடைய நல்ல ஆற்றல்கள் விரயமாகி, தெய்வீக ஆற்றல்கள் விரயமாகி, உங்க உடலுக்கு கெடுதலை உண்டாக்கக்கூடிய ஆற்றல்களை நீங்களா தேடி எடுத்துக்கிறீங்கிறத மறந்துடாதீங்க. செல்போன் பயன்படுத்துவதால் நீங்கள் உங்கள் ஆற்றலை விரயம் செய்கிறீர்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் இங்கு நிறைவேறாமல் போகிறது. இன்றைய அரசு எல்லா கோயில்களையும் செல்போனை தடை பண்ணியிருக்காங்க. வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம் இது. இன்னும் எல்லா ஆலயங்கள்லையும் செல்போனை தடை செய்தால் இன்னும் நல்லாக இருக்கும். மக்கள் இறை வழிபாடு பண்ணுறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவா படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனா தியானம் யோகம் செய்யறவங்க எல்லாருடைய ஒரு பிரச்சனை இன்னைக்கு என்ன அப்படின்னா எண்ண சிதறல்கள், மனக்குழப்பங்கள். இதுக்கு எது காரணம், யார் காரணம்? அந்த எண்ண சிதறல்களும் மன ரீதியான பாதிப்புகளுக்கு காரணம் எதுனா நீங்க தான். ஒண்ணு, ஒருத்தரை ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்காத விஷயம். ரெண்டாவது, எது எனக்கு சரி எது எனக்கு சரி இல்லைங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தாத ஒரு விஷயம்.
குழந்தைகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப இந்த செல்போனா இருக்கட்டும், தேவையில்லாத எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னா நான் ஸ்போர்ட்ஸை சொல்ல வரல, செல்போனு, டிவி, அது இல்லாம அடுத்தவர்களை பேசுறத நல்லா கிரகிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் சண்டை போடுறாங்கன்னா நல்ல விஷயங்களை அவர்களுடைய மூளை ஏற்றுக்குதோ இல்லையோ, கெட்ட விஷயங்கள். அது இல்லாம பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்மையாகவும், அது இல்லாம அதுதான் ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரியான படங்கள் எடுக்கிறாங்க. ஒருத்தரை வந்து சிகரெட்டு பிடிச்சிட்டு அவருக்கு ஒரு வீரம் வந்தது போல, மது அருந்திட்டு அவருக்கு வீரம் வந்தது போலெல்லாம் படம் எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் மன ரீதியா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வளர வளர எது சரி எது தப்பு, எது நம்மளை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டுட்டு போகுங்கிறது அவங்களுக்கு தெரியல. இதை மாதிரியான விஷயங்களை பெற்றோர்கள் கவனித்து அதை செய்வதால் குழந்தைகளுடைய வாழ்க்கையும் மேன்மை அடையும். அது மட்டும் இல்லாது நீங்கள் மன சிதறல்கள், என்ன சிதறல்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் முடிந்தவரை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தீபம் ஏற்றி இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் ஒரு சங்கல்பத்தை தினம்தோறும் வையுங்கள். கண்டிப்பாக இந்த மனச்சிதறல்கள், எண்ண சிதறல்கள் இல்லாமல் நீங்கள் நல்வாழ்க்கை வாழ்ந்திட முடியும்.